இன்று நாம் பார்க்கும் குறள் நூற்று நாற்பத்திரண்டு. அறன்கடை நின்றாரு லெல்லாம் பிறன்கடை நின்றாரிற் பேதையா ரில். சாலமன் பாப்பையா உரை. பாவ வழியில் நடக்கும் மனிதருள் எல்லாம் அடுத்தவன் மனைவியை விரும்பி அவன் வாசலில் நிற்கும் மூடனைப் போன்ற கடைநிலை மனிதர் வேறு இல்லை. திருவள்ளுவர் விளக்கம். நல்ல அறநெறியில் நிலைத்தவர்கள் அனைவரும் பிறனுடைய உரிமையை அறிந்து அதற்குக் காமம் கொள்ளாமல் நின்றார்கள். ஆனால் அறத்தை விட்டு பாவமான வழியில் நடக்கும் பிறர் அடுத்தவன் மனைவியை விரும்பி அவன் வீட்டின் வாசலில் நிற்கும் அறிவில்லா மூடன்கள் போலியுள்ளனர். சாலமன் பாப்பையா இந்த விளக்கத்தில் அறம் வழி நிறுத்தாமல் பிறனுடைய உரிமையுடையவரை விரும்பும் நபர் அறிவில்லாதவன். அப்படியும் அண்டை வீட்டின் வாசலில் நிற்கும் அவன் நிலை உளவியற்றவருடைய நிலையாகும்.